நிழல் தரும். அந்த வார்த்தை ராஜ் மனசுல பதிஞ்சது. அவன் தன்னோட வாழ்க்கையையும் மரத்தோட வாழ்க்கையையும் ஒப்பிட்டான். ராஜே, நான் வேரே போடாம வளரணும்னு நினைச்சிட்டேன் போல. அவனுக்கு அந்த உண்மை திடீர்னு புரிந்தது. அந்த நாளிலிருந்து ராஜ் தன் கனவுகளை மெதுவா கட்ட ஆரம்பித்தான். தினமும் சிறிய முயற்சி. தோல்வி வந்தாலும் நின்றுவிடாம பயிற்சி செய்தான். ஐந்து ஆண்டுகள் கழித்து அவன்தானே வளர்த்த ஒரு சிறிய கம்பெனியால் பலருக்கு வேலை கிடைத்தது. அவன் மீண்டும் அந்த தோட்டத்துக்குச் சென்றான். ராஜ மனமகிழ்ச்சியோடு, தாத்தா, நீங்க சொன்ன மரத்தின் ரகசியம்தான் என் வெற்றிக்குக் காரணம். தாத்தா மெதுவாக புன்னகையுடன், மகனே, வேர் வலிமையாக இருந்தா கிளைகள் தாமாகவே பரவும். வாழ்க்கையிலும் அதே பொறுமையும் நம்பிக்கையும் வேறாயிருக்கணும். மெதுவாக மரம் வளர நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆனா ஒருமுறை வளர்ந்தால் நிழல் தருகிறது. உன் கனவும் அப்படித்தான் மெதுவா வளரட்டும், ஆனா ஆழமா வளரட்டும். நினைவு வை, வேரே வலிமையாக இருந்தால் புயலும் உன்னை அசைக்க முடியாது.